என்ன இந்த மனுஷனை இன்னும் காணும்? நேரமாயிட்டு இருக்கு, சாயங்காலம் தாண்டியாச்சு, இருட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆளை காணும். போன் போட்டு ஒன்றும் சொல்லவும் இல்லை. எங்கனே உளுந்து கிடக்காரா இப்படி? போன் போய் எடுத்து என்ன ஏதுன்னு பேசுகாரா? சத்தம் கோவமா அவர். இவருக்கு இதே ஒரு சோழியா போச்சு. எதுக்கு இந்த போனை கையில வச்சுக்கிட்டு திரியாருன்னு தெரியல. ஐயோ, ஏவோ ஐயோ, போனை எடுத்து பேசு மனுஷா.
ஏம்மா, ஏன்?
ஏடி, மணி 6 ஆக போய் இன்னும் உங்க அப்பாவை காணுமிட்டி. நேரம் ஆயிட்டு இருக்கு, போன் போட்டு சொல்லவும் இல்லை. நேரம் வெளியில ஏதாவது வேற வேலை இருந்தா எனக்கு சொல்லவும் செய்வாரு. இவருக்கு போன் பண்ணா எடுக்கவும் மாட்டேங்காரு. எங்கேயும் போய் நிக்காரா, இல்லை எவன்ட்டையும் சண்டே போட்டுட்டு இருக்காரா, ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது.
ஏம்மா, வந்துட்டு இருக்குமா இருக்கும், இல்லை யார்ட்டையும் பேசிட்டு இருக்குமா இருக்கும், போன் எடுத்திருக்காது. போ போ.
என்னத்தனாலும் போன் போட்டு சொல்லிடுவாரு. ஆளை காணலையே. எடி, நான் அங்கே வெளியே நின்று பார்த்துட்டு நிக்கேன்னா வாராரா என்னன்னு?
ஏம்மா, நீ என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப அப்பா அப்பான்னு தேடிக்கிட்டு இருக்க?
ஏடி, எங்க நின்னாலும் எனக்கு ஒரு போன் போட்டு சொல்லிடுவாருட்டி. நீ போன போய் அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, ஆள் போனே எடுக்க மாட்டேக்காரு. மனசுக்கு சரியில்லாத மாதிரி இருக்கு. அதாங்க நின்று பார்த்துட்டு வரேன்.
இங்க பாரு, நான் ஒன்னை தானே நம்பி இருந்தேன். நீ தானே எனக்கு 2 லட்ச ரூபா வாங்கி தரேன்னு சொன்ன. உன்னை நம்பி நான் கல்யாணத்தையும் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ பை கிடைக்காதா? ஓ, கிடைக்காது. சரி, யாரையும் நம்ப கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம், அவ்வளவுதான். சரி, நீ போன வை, போன வை. யாரையுமே நம்ப கூடாது. போன வை, போன வை. எனக்கு வீட்டில இருந்து போன் வந்துட்டே இருக்கு, நீ வை. இவ வேற வீட்டுல இருந்து போன் போட்டுட்டே இருக்கா. 2 லட்ச ரூபா இவனை நம்பி நம்ம, ஐயோ, எப்படி இனி இந்த 2 லட்ச ரூபா நான் புரட்டுவேன்? கல்யாணத்துக்கு மண்டப செலவு இருக்கு, மண்டபத்துக்கு வாடகை கொடுக்கணும். ஐயோ கடவுளே. மற்றவன்ட்ட ஒரு 4 லட்ச ரூபா கேட்டிருக்கோம், கூட 2 லட்ச ரூபா கேட்போமா? அவன் தரமாட்டானே. 4 லட்சத்துக்கே முக்கு முக்குன்னு முக்குனானே. மண்டபத்துக்கு 50,000 ரூபா கொடுக்கணும், பூக்கு 20,000 ரூபா கொடுக்கணும், இதுக்கே 70,000 ரூபா ஆகி போச்சு. நான் எங்கேருந்து எவன்கிட்ட உருட்டி, நான் தெரியாமல்லாம் இந்த கல்யாணத்தை பேசி வச்சுட்டு நான் எப்படி இந்த பைசாவை எடுப்பேன்?
ராசமலா, என்னல வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போவீங்க உட்காந்துருக்க? மூஞ்சி ஏமல இப்படி இருக்கு? ஏன், என்னாச்சு? பொண்டாட்டிட்டு சண்டை போட்டுட்டியா?
இல்லை அண்ணாச்சி, வீட்டுக்கு எங்க போறதுக்கு? பிள்ளைக்கு கல்யாணம் பேசி வச்சு ஒருத்தன்ட்ட 2 லட்ச ரூபா கடன் கேட்டிருந்தேன். அவன் கடைசி நேரம் காலை வாரி விட்டுட்டான். மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், பூக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். வீட்டுக்கு போன உடனே அவள் எங்க என்னன்னு பதறி அடிச்சுட்டு 2 லட்சத்தை தான் பார்க்க வருவா. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியாம இங்க இருந்து புலம்பிட்டு இருக்கேன்.
ஆகா, சோகமா இருக்கான் போல இருக்குவே. இவனை வச்சு இன்னைக்கு ஒரு தேத்து தேத்திர வேண்டியதான். சரி ராசமலை, வாழ்க்கைனா அப்படிதான் இருக்கும். எந்தி வா போவோம்.
எங்க போறதுக்கு? நான் எங்கேயும் வரல. கொஞ்ச நேரம் இங்க நிம்மதியா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறேன்.
இல்லல, கொஞ்சோட வாயில ஊத்துனா எல்லாம் சரியாயிரும். நீ வா போவோம்.
ஐயையோ, எனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது.
நீ வான்னு சொல்லுதம்ல, வா.
எனக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது. நான் சும்மா வேணா வாரேன்.
ஏய், வண்டி எடு, வண்டி எடு, போவோம் வா.
வண்டியை வேலை பார்க்க இடத்துலயே விட்டுட்டு வந்துட்டேன். நடந்து தான் போகணும். வாங்க, நடந்தே போவோம் அண்ணாச்சி.
இவர் எங்க போய் தொலைஞ்சாரு? ஒரு போன் பண்ணா போனே எடுக்காரா மனுஷன்? கோவத்துல கிளப்பிட்டு கிடக்காரு. சோ, இது நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆளை காணும், எங்க விழுந்து விழுந்து கிடக்காரான்னு தெரியல. எவன்கிட்ட சண்டையை போட்டு கிடக்காருன்னு தெரியல. எங்க தான் போய் தொலைஞ்சார? வரட்டு இன்னைக்கு.
ஏன் அண்ணாச்சி, நல்லா இருட்டி போச்சு போல. பொண்டாட்டி போன் போட்டா எடுக்கவே இல்லை. இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, சார்ஜ் இல்லாம. இப்ப நான் வீட்டுக்கு போட்டுமா?
ஏ ராசமலை, கொஞ்சம் வாயை மூடிட்டு வாரியா? என்னத்த இருட்டி போச்சு? மணி 8, 9 தான் இருக்கும். நீ வா, இந்த தெருவுல எல்லாரும் சீக்கிரம் கதவை பூட்டிட்டாவோ போல இருக்குது. நீ வா, உனக்கு சோகத்தை மறக்கணும்னா நீ என் கூட வா.
அண்ணாச்சி, எனக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது அண்ணாச்சி. இந்த குடிக்கிறது எடுக்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. அதெல்லாம் உடம்புக்கு கேடு. அந்த பழக்கம் நமக்கு கிடையாது அண்ணாச்சி. விடுங்க நீங்க என்ன.
இங்க பாரு, வயசுக்கு மூத்தவன் சொன்ன மரியாதை தருவியா எப்படி?
பொண்டாட்டி தேடிட்டு இருப்பா. நேரம் ஆயாச்சு. என் போனு வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. போனு போட்டு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வரும். வீட்டில் போய் கொலவாதம் உழும்.
இங்க பாரு, இன்னைக்கு நீ போறத பார்த்து உன் பொண்டாட்டி தான் உன்னை பார்த்து பயப்படுவா. நீ அவளை பார்த்து பயப்பட மாட்ட. நீ வான்னு சொல்லுதம்ல.
என்ன இவர் இப்படி சொல்லுதாரு? ஆனா கேட்க நல்லா இருக்குது. அவ என்ன பார்த்து பயப்படுவாளா? நல்லா தான் இருக்குது. வாயில ஊத்தி விட்டுட்டாருன்னா அது வேற வம்பா போயிருமே. சரி, என்னத்துக்கு தான் கூப்பிடுகாருன்னு போய் பார்ப்போம்.
ஏ ராசமலை, இங்க சுத்தி சுத்தி தேடி பாரு, ஏதாவது கையில மாட்டுச்சுன்னா என்ன கூப்பிடு.
என்னத்தையே தேடி பார்க்க? இவர் கிறுக்கா இருப்பாரு போல இருக்குவ. அண்ணாச்சி, என்னத்தையே தேடி பார்க்க? பார்க்கவே பயமா இருக்கு, பியாய் பங்களா மாதிரி.
ஏ ராசமலை, போ, போய் தேடு, ஏதாவது பாட்டில் கீட்டில் மாட்டும். இங்கதான் எல்லாவனும் மிச்சத்தை போட்டுட்டு போவானுவோ, கிடக்குவான்னு பாரு.
இவர் மெண்டலா இருப்பாரு போல இருக்குவ. தெரியாமல்ல இவர்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லிட்டோம். புடிச்சு இழுத்து கூட்டிட்டுலாம் வர்றாரு. இடத்த பார்த்தாலே பயமா இருக்குது. முருகா. அண்ணாச்சி, நான் ஒரு பாட்டில் கிடக்கும் பாருங்க. வந்து நீங்க குடிச்சிட்டு நீங்க கிளம்புங்க, நான் போறேன்.
ஆகா, கடைச்சி வா ராசமலை, வச்சுக்கொண்டு வாரேன். ஐயோ, எவ்வளவு நேரம் ஆச்சு இதை பார்த்து. இந்த வாரமுடே.
அண்ணாச்சி, தேடியாச்சு, நீங்க சொன்ன மாதிரி கையில எடுத்து தந்தாச்சு. எனக்கு இந்த பழக்கம் கிடையாது அண்ணாச்சி. எனக்கு சரிப்படாது, நான் போறேன் அண்ணாச்சி. எனக்கு இது சரிப்படாது. போன் ஏற்கனவே சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போ நேரம் ஆயிட்டு, என் பொண்டாட்டி என்ன கொன்னு தீத்துருவா. நான் போறேன்.
ராசமலை, இங்க பாத்துக்கோ, நான் சொல்லதை கேளு. உனக்கு இதுதான் சரிப்படும். நீ சோகமா தானே இருக்க, கவலை மறக்கணுமா எப்படி? பிள்ளைக்கு கல்யாணம் இருக்குது, கவலை மறக்கிறதுக்கு இதான் உனக்கு சரியான முடிவு.
ஆமா ஆமா, கவலை மறக்கணும், கவலை மறக்கணும். இது என்ன பிள்ளைக்கு இது சரிப்படணும். ஆமா ஆமா.
தா ராசமலை, எல்லாத்தையும் நீயே குடிக்கலான்னு பார்த்தா கூட்டிட்டு வந்தவனுக்கே ஒண்ணும் தரல போல.
அண்ணாச்சி, கவலை மறக்கும்னியா? இப்பதான் கவலை கூடுது அண்ணாச்சி. என் பிள்ளைக்கு கல்யாணத்தை நான் எப்படி எடுக்க போறேன்னு தெரியலையே அண்ணாச்சி.
என்னது, ஒண்ணுமே வரமாட்டேங்குது யாரல.
யாச்சி, என் மாப்பிள்ளைய காணல ஆச்சி. மணி 8:30 தாண்டியாச்சு. எங்க போனாருன்னு தெரியல. எதுவும் போனீங்கன்னு பண்ணுனாரா?
ஏடி, உன் மாப்பிள்ளை உனக்கே போன் போடல, எனக்கு ஏமட்டி போன் போட போறா? ஒன்றும் பண்ணல டி. ஏமட்டி எங்க போனா? என்ன ஊட்டிட்டு இட்டிட்டு கிடக்கானே அப்படி?
இல்லையாச்சி, அந்த மாதிரி பழக்கம் அவருக்கு கிடையாது. என்ன செய்யணும் தெரியல, பயமா இருக்கு ஆச்சி. எங்க போனாருன்னு தெரியல. ஐயோ, பயமா இருக்காச்சி.
ஏடி, அந்த பழக்கம் கிடையாது. நம்ம வருவா முட்டி போன வைட்டி. இன்னைக்கு என்ன இரவு 7 மணிக்கே தூக்கம் வந்துட்டு படுத்தா ஒவ்வொருத்தரா போன போடுறியோ, கதவை தட்டியோ, உறங்க விடுங்க டி.
சரி ஆச்சி, சரி, நீங்க தூங்க தூங்க, வைக்க.
ஏடி ஏடி ஏடி, பத்திராளி பத்திராளி. சரி, ஒன்றும் இல்லை, வரணுமா டி? வீட்டுக்கு வரட்டா அப்படி?
வேண்டாச்சி, கூட ஒரு ஒரு மணி நேரம் இருந்து பாக்கேன். பார்த்துட்டு ஆளை காணலைன்னா கொஞ்சம் எட்டிங்கன்னா வந்துருங்க ஆச்சி.
ஆ ஆ ஆ, சரிடி, பார்த்துட்டு போன் போட்டுட்டு நான் வந்து ஓடி வந்துடுறேன். சரியா, வைக்கேனா?
என்ன இது? சே, ஸ்வீட் ஏல, ஜூஸா குடிச்சுக்கிட்டு என்னத்தல ஒண்ணுமே வரமாட்டேக்கு வரமாட்டேங்குன்னு பார்த்தா குடிச்சது ஜூஸா? அதை குடிச்சிட்டா இப்படி மண்டைய போட்டு பிச்சுக்கிட்டு கிடக்க.
ஜூஸ் இல்லை, இது என் கவலை மறக்க வந்த மருந்து. அண்ணாச்சி, இப்போ போவோமா வீட்டுக்கு? இன்னைக்கு கல்யாணத்தை நடத்தணும். என் பிள்ளைய கெட்டி கொடுக்கணுமே, நான் என்ன பாடுபட போறேனோ.
இந்த ஒண்ணுக்கா வந்த பாட்டிலுக்கா நான் இவ்வளவு தூரம் அவனை இழுத்து பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன். சே, இதையும் குடிச்சுக்கிட்டு அவன் உண்மைன்னு நினைச்சு உளறிட்டு போறான் பாரு.
மொட்டைகிட்ட போன்னு போட்டு சொன்னா அடிச்சு போடுவா. எவனாவது பைக்கில் வந்து கூட்டிட்டு போங்கல்ல தாத்தாவை. காத்து மேல, காத்து கீழே, காத்து வலது பக்கத்துல, காத்து இடது பக்கத்துல. ஏல ராசமலை, நீ எங்க இந்த பக்கம்? ஏல, தாத்தாவை கைத்தாங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போல. தாத்தா, நீங்களா நிக்கிய? தாத்தா, உங்களை தமன்னான்னு நினைச்சிட்டேன் தாத்தா. நீங்க என்ன நடு ரோட்ல நிக்குதிய? வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம். ஏல ராசமலை, வாய தரல. இல்லை, இங்க வாகிட்ட எவனோ கூட்டிட்டு போயில குடிச்சிட்டு வந்திருக்கு நீ. தாத்தா, என் பிள்ளைக்கு நான் கல்யாணத்தை எடுக்கணுமே, அதுக்கு வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணுமே தாத்தா. என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பணம் தேவைப்படுது, நான் எங்க போய் பிச்சை எடுக்க போறேன்னு தெரியலையே. ஐயே, லே ராசமலை, அட பைத்தியக்கார பயலே, வீட்டுக்கு போவோம்ல வாழலே.
தாத்தா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு வரேன், நீங்க போங்க, பாய். ஏல, ஏல, என்னல வாய் மட்டும்தான் உளறுவு, ஒரு நாத்தமும் இல்லையே. என்னத்தையே ஊத்திட்டு வந்து நடிச்சிட்டு கிடக்கானோ. கிழவிக்கு போன்னு போட்டு சொல்லுவோம்.
ஹலோ, அட செவட்டு சிறையா இருக்கு, உறங்க விடுதல. யார் போன் போட்டுட்டு இருக்கா? நிம்மதியா ஒரு உறங்கவா முடியுது?
ஏடி மொட்டை, நான் தான் முட்டி சொட்டை போன் போட்டிருக்கேன். எவ்வளோ நேரம்டி போன் போட, எடுக்க மாட்டியாடி?
ஏவாய், எங்க ஊத்திக்கிட்டு எந்த தெருவுல படுத்து கிடக்காரு? நீர் போன் போட்டு எடுக்க வர சொல்லுமா? எங்க போய் கிடக்காரு? எதுக்கு போன் போட்டு உயிர் வாங்கிட்டு கிடக்காரு? வீட்டுக்கு வாரம் இல்லை, நாங்களே படுத்து உறங்குவோம்.
ஏடி, நான் படுக்கிறது இல்லடி. இந்த ராசமலைங்கன என்னத்தையோ குடிச்சிட்டு வந்து கிடக்காமட்டி. இந்த பாலத்துக்கிட்ட கிடக்கும், நீ வா, உன் பொண்டாட்டிய வர சொல்லிட்டி.
யாரு, ராஜமலையா? சொட்டை கூட்டிட்டு போய் வாயில வச்சு ஊத்தி விட்டுட்டல. வேலையில விட மனுஷன், நீர் வாரம் சோத்துல வச்சு தாரேன். நீர் தான் கூட்டிட்டு போய் போயிரு.
நான் இல்லட்டி, நாங்களும் உட்கார்ந்துருந்தேன், அவனா தான் வந்தான். ஒன்றும் நான் ஒன்றும் குடிக்கல ஏடி, அவன் குடிச்ச மாதிரியும் இல்லை. என்னவோ தெரியல, உளுந்து கிடக்க. பிள்ளைக்கு கல்யாணம் கல்யாணம்னு உளறுதான். உன் பொண்டாட்டிய வர சொல்லிட்டி.
நீர் கொடுக்க மாட்டேன், எனக்கு உண்மை தெரியாது. நீ வீட்டுக்கு வர வச்சுக்கலாம். போன வை மனுஷன், அவனுக்கு போன் போட்டு சொல்லி போன வையும்.
ஆ, வரலையோ? சரி. ஹலோ, ஒரு நிமிஷம், போன வைங்க, போன வைங்க, எனக்கு ஒரு போன் வருது. ஆ, வை, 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 ஆ.
ஹலோ, எடி பத்ராளி, இந்த பாலத்துக்கடியில மாப்பிள்ளை உளுந்து கிடக்கான மட்டும் என்னத்தையும் ஊத்தி குடிச்சுக்கிட்டு. ஆமா, சொட்டை பார்த்துருக்காரு. ஆமா, தெரியாது, சவத்து மூஞ்சி ஒரு குடிச்சாலும் குடிச்சிருப்பாரு டி. உன் மாப்பிள்ளை குடிக்க மாட்டான்ல, என்னத்துன்னு தெரியலட்டி. ஆனா நாத்தம் ஒண்ணும் வரலையா? ஒரு மாதிரி உளறிட்டு கிடக்கான மட்டும் வேற என்னத்தையும் எடுத்து குடிச்சிட்டானா தெரியலட்டி. உள்ளே கல்யாணம் கல்யாணம் உளறிட்டு கிடக்கானா. நீ வாங்க, நானும் வாரேன். எங்க, நீ வா, வா, வா.
அட வியாதியில போன மனுஷன், இவருக்கு இப்பதான் தேவை அந்த வயசு தானே. அவர் குடிக்க மாட்டாரே, அதை நம்பிதான் நானும் இருந்தேன். இந்த வாரம் நீங்க போனவங்க வாராச்சு.
என்னாச்சுமா?
அண்ணா, அவனை எங்கேயோ ஊத்தி குடிச்சிட்டு கிடக்காரா மட்டும் உங்க அப்பா பாலத்துக்கு இடையில படுத்து உறங்கிட்டு கிடக்காராம். ஓ கடவுளே, என் காதால இதை கேட்கவா கழியுது. வாங்க, நான் போயிட்டு வரேன், நீ அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்களும் பத்திரமாட்டி.
ஏம்மா, ஒத்தைக்கே போறேன்?
இல்லாட்டி நான் ஆச்சி கூட போறேன். சவத்து முந்தின வரட்டு இன்னைக்கு இவருக்கு இருக்கு. இவருக்கு இது தேவையா? ஏடி, பார்த்து பத்திரமா இருங்கட்டி, இப்ப வந்துருந்தேன் கூட்டிட்டு.